ஆனால் இது எல்லாம் அப்படியே எவ்வளோக்குண்ணா எடுத்துருக்கீங்க?
நானூறு.
நானூறுரூபா. என்னென்ன மீன் இருக்குது பார்த்துங்க. எல்லாமே திருக்க, அரளு, நாக்கு மீன் சொல்லுவோம், அது நண்டு, நவரை எல்லாம் கலந்து.
இருக்க அருள் வச்சா.
காமேஸ்வரம் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். எத்தனை மணிக்கு நான் வரலாம் இங்கே?
இங்கே வந்து ஒம்பது மணிலேருந்து தான் வருது.
ஒம்பது மணிலேருந்து காலையில் ஒம்பது, சாயந்தரம் உண்டா?
ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி இருக்கும்.
திருக்க குழம்பு வைக்கிறீங்களா? வேணாம்ல. என் அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் Nagore Ashok. கிட்டத்தட்ட நம்ம சேனலில் வீடியோ போட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பர் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கிறோம் வீடியோ எடுத்து போகலான்ட்டு. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மீனை பற்றி தான் போட போகிறோம். வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். நம்ம காமிக்கக்கூடிய ஏரியா வந்து காமேஸ்வரம், அதாவது வேளாங்கண்ணிக்கு பக்கத்தில். இங்கே அதிகாலையிலே வந்து ஒரு மூணு மணி நாலு மணிக்கு போட்டு எடுத்துகிட்டு கறியை தொழில் பார்த்துட்டு வந்துடுவாங்க. இப்போ எடுத்துருக்க மீன் எல்லாமே பார்த்திங்கன்னா என்ன நாக்கு மீனாண்ணே?
அரல அரல மீன்.
அரலை.
இங்கே இருக்கு நான் வரேன்.
இப்போ இங்கே வந்து லோக்கல்லேருந்து வாங்குவாங்களா, நீங்கள் Nagapattinam தான் கொண்டு போய் விற்பீங்களா?
கம்பெனியில் டெண்டர் விடுவாங்க, ஏஜென்ட் இருக்காங்க.
எங்கள் செருதூர் கம்பெனிலையா?
இல்லை இல்லை, அக்கரைப்பட்டையில் உள்ளவங்க கம்பெனி பேசிடுவாங்க. இங்கே உள்ளவங்க இங்கே உள்ளவங்க வந்து எடுத்து கொடுத்துருவாங்க.
இங்கே வந்து எடுத்து இங்கே ஏஜென்ட்டு வெளியிலேருந்து வந்து வாங்க வருவாங்கல்ல?
வெளியிலேருந்து வந்து வாங்க வருவாங்க, வெளிலேருந்து வாங்க வருவாங்க.
ஆ
இப்போ நம்ம ஊர் ஏஜென்ட் என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தமாக டெண்டர் வச்சுருவாங்க.
ஆ இவங்களுக்கு தான் கொடுக்கணுன்ட்டு.
ஆ இவ்வளோன்னு பேசி அதை எடுத்துகிட்டு போவாங்க.
நகரை எல்லாமே ஃப்ரெஷ் மீன். இப்போ ஐஸ் போட்டு வச்சுருக்காங்க அனுப்புறதுக்காக. என்ன ரேட்னா போகுது கிலோ?
கிலோ இரநூத்தி முப்பது நாற்பது இந்த அளவுக்கு போகும்
இப்போ தடை காலங்கிறது ரேட்டு கொஞ்சம் கூட இருக்குது.
ரேட்டு. மற்ற நேரத்தில் நார்மல் டைமில் நூறுரூவா நூற்றி இருபது ரூபா அவ்வளோதான் போகும்.
நார்மல் டயத்தில்
இப்போ இரநூத்தம்பது ரூபா ரேட்.
எத்தனை மணிக்கு காலையில் இங்கே போட்டு மீன் விற்பீங்க?
ஒன்பதரைக்கு பத்து மணிக்கெலாம் வந்து
பத்து பத்து மணிக்கு மேலே வந்தால் வாங்கிடலாம்.
மணி
பத்து மணி.
இப்போ அதிகம் இப்போ வந்து இப்போ விடுமுறை நாட்களில் என்ன மீன் நம்மளுக்கு படுதுண்ணே?
இந்த நவர கனவா
நவர கனவா படுது, காணாங்கத்தை படுது.
காணாது.
மத்தியனா நம்ம இது வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டோமா இல்லையா?
மத்தி அங்கே பட்டுச்சு தெக்க.
கோடி கோடிகளில் பட்டிருக்கா?
நாங்கள் என்ன கண்டுபிடிக்கல, நாங்கள் என்ன கண்டுபிடிக்கல.
கண்டுபிடிக்கல. வரும் வரும், கண்டுபிடிச்சிடும் விரைவில்.
இன்னொன்று இங்கே போய் தான் வரும்.
வரும் வரும். இந்த ஏரியா வந்து ஒரு மீன் பிடிக்கிறதுல வந்து ஒரு பெரிய ஏரியா இது. மீன் நண்டாமா இல்லாமல்
நல்லண்ணா நவரண்ணா.
நண்டு மேலே நண்டு, கீழே நகர.
ஆ இல்லைண்ணா, ஆமாண்ணா.
முந்நூறுரூவா போயிட்டா? முந்நூறுரூவா போனதை நான் அப்படி கேட்குறது.
விடு, எவ்வளவு கேளுங்க. விடு விடு விடு, எவ்வளோ இருக்குதா? இரநூறுவா. இரநூறு இரநூறு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி அறுபது நீ கேட்குறியா?
அறுபது அறுபது அறுபது.
காணாங்கத்தை எத்தனை இருக்கு மீன்?
யாரு கேக்குறா? இருநூத்தி அறுபது ரூபா யாரு கேக்குறா? யாரு கேட்டா? நீ தான் கேட்டியா? இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபது இருநூத்தி எழுபது
இரநூறுவாய்க்கு காணாங்கத்தை. இரநூத்தி எழுபதா? ம். காணாங்கத்தை பாருங்க, உயிர் ஐஸே இல்லாமல் இருக்கு பாருங்க. ஓப்பனும் பண்ண முடியல.
இரநூத்தி அறுபது இரநூத்தி அறுபது இரநூத்தி எழு முந்நூறு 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 முந்நூ ஆ முந்நூறு
நவராத்தா இதுல எல்லாம் நாக்க மீன். ஏத்தா எப்படி இருக்கும் நம்ம மீன்? சூப்பராக இருக்கும்ல, செம்ம சூப்பராக இருக்கும். பிளாச்சை இது, பிளாச்சை இது
நானூறு முந்நூத்தி எண்பது ரூபா முந்நூத்தி எழுபது ரூபா
எவ்வளவு? எவ்வளோதான்? எவ்வளோன்னு சொல்லு. கறிக்கு கறிக்கு
வேணுமா?
உயிர் மீன் துடிச்சிச்சே, துடிக்குது பாரு.
நான் முந்நூறுக்கு மேல விலை கேட்கல.
ஓடட்டு ரெண்டு சத்தத்தை.
வியாபாரியை கூப்பிட்டுக்கிட்டு வா. அறுபது முன்னூத்தி அறுபது எழுபது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது தொண்ணூறு நானூறு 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 நானூறு. மண்டையை வெட்டி விட்டு உரிச்சுடும் வந்துடும்.
எல்லாம் இரநூறுவா பாருங்க.
இரநூறுவாய்க்கு தேவலாம் போங்க.
ம்
இந்த இதோட வெட்டிவிடுங்கண்ணா. நண்டா கொஞ்சோண்டு குருமா கணக்கில் வச்சுடும். ஓ இது ஒன்று தான் செவுளு தட்டணும், பாக்கியெல்லாம் உரிக்கிறது தான். போய் மண்டையை வெட்டி வெட்டிட்டு உரிச்சு விடுங்க. நான் ரொம்ப தான் அப்படியே இது பண்ணும். இந்தா காசை கொடுங்க.
பத்தாதா? போதும் வச்சுக்கா.
ஆ நல்லா இருக்குமா.
ஆ
என்னோட மோரை வச்சு கொடு.
இந்தா
மோரையும்
இங்கே பாரு ஆத்தா, நல்லா பாரு.
நான் தான் தான்
ஆ எவ்வளோ கொடுத்த?
இரநூறுவா.
இரநூறுவா.
கலங்கா கலங்கா மீன்.
போதும்.
எடுத்து கூட.
எவ்வளோ ஏலமா?
முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எழுபது. உனக்கு இருக்கிறது சரி போட்டாச்சு, போட்டா விட்டாச்சு. முந்நூற்றி எழுபது எண்பது முந்நூற்றி எண்பது முந்நூற்றி எண்பது தொண்ணூறு முந்நூற்றி தொண்ணூறு நானூற்றி இருபது நானூற்றி இருபது.
இந்த அண்ணன் உருட்டிக்கிட்டே வராங்க மீனை. எங்கே போய் என்னமோ நானூறுரூவா.
எவ்வளவு? எவ்வளோதான்? நானூறுரூவா. ஆமாம், நண்டு கெளுத்தி. நாங்கள் ஒரு மொத்தம் எவ்வளோக்கு எடுத்திருக்கோம்? நானூறுரூபாய்க்கு எடுத்திருக்கோம். பாருங்கள், இந்த பை ஃபுல்லாக வாங்கியிருக்கிறோம். ரேட் ரொம்ப கம்மி தாங்க அது. இந்த அதுவும் இந்த தடை காலத்தில் இவ்வளோ கம்மியாக எப்படி கிடைக்குதுன்னு தான் தெரியல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு யாருக்குமே தெரியல இங்கே வந்து இந்த மாதிரி மீன்லாம் வருது அப்படின்றது. தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக வந்துடுவாங்க. குறிப்பாக நீங்கள் வேளாங்கண்ணி வரக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபரோ இல்லை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான். ச யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, காமேஸ்வரம் லொக்கேஷன் பண்ணிங்கன்னா கூட நேராக வந்துடலாம். இங்கே கிட்டத்தட்ட போட்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு நானூறு போட்டுக்கு மேலே தான் இருக்கும். எல்லாமே வந்து அதாவது கரிய தொழில் பண்ணுறவங்க, அதாவது சின்ன போட்டில் தொழில் பண்ணுறவங்க தான். மீனும் பார்த்தீங்கன்னா வலை மீன் தான், ஐஸ் மீன் தான் இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இந்த ஊர் பக்கமாக மீன் வாங்கிட்டு வந்தோங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா மாங்காய் கொத்து கொத்தா கொத்து கொத்தா அப்படியே இந்த மரம் ஃபுல்லாக அப்படியே கிடக்குங்க. பாருங்க, அப்படியே ஆட்டையும் போட்டுடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா மீன் குழம்புக்கு மாங்காய் இருந்தால் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க நண்பர்களே, இங்கே பாருங்க. அப்புறம் கீழே கூட உளுந்து கிடக்கு. இங்கே பாருங்க நண்பர்களே, இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க. ஆஹா, மரம் ஃபுல்லாக அப்படியே இருக்குங்க மாங்காய். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ரெண்டு பறிச்சுட்டு போயிடலாமா? இங்கே இருங்க, ஆள் யாருமே இல்லை. இருந்தாலும் நம்ம மீன் குழம்புக்கு இந்த மாங்காவை வந்து திருடி போட்டோம்னா அதோட டேஸ்ட்டு வேறு. ஆட்டையை போட்டுருவோமா? இதையும் போட்டுருவோம், ரெண்டை போட்டுருவோம்.
ஆ ஒன்று
வாங்க வாங்க, இது கையை வச்சுன்னு வந்துருச்சு, வாங்க ஓடிடுவோம்.
ஆஃப் பண்ணிட்டா?
ஆ கட் பண்ணி.
எது?
நூற்றி தொண்ணூறுரூவா ஏலம் ஒரு கிலோ அவரை. ஆமாம்மா, கண்ணை கட்டுதா? ம் வாங்க போ.
ம் ம் ஓகேம்மா. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா ஷேரிங் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பற்றி கமெண்ட் செக்ஷனில் கருத்துக்களை தெரியுங்க. Okay friends, bye.